நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு நெய் சோறு செய்ய போகிறோம். அதுக்கு நான் இதில் முக்கால் கப்பு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அரிசி எடுத்துக்கோங்க. எதில் அளக்கிறோமோ அதில் தான் தண்ணி அளந்து ஊற்றணும். இது அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு பார்க்கலாம். நான் ஊற வச்சது வந்து பாஸ்மதி ரைஸு. அது அரை கிலோ ரைஸ். அது அரை மணி நேரம் ஊ ஊறட்டுன்னு ஊற வச்சுருக்கேன். இப்போ அடி கனமாக ஒரு பாத்திரம் எடுத்துங்க. இதில் தான் நம்ம தம்மு போட போகிறோம். இப்போ வந்து தாளிச்சிடலாம். ரெண்டு பட்டை, ஒரு நாலு அஞ்சு கிராம்பு, ஒரு நாலு ஏலக்காய் போட்டு எடுத்துக்கிட்டு, வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருந்தேன். அதோட ரெண்டு பச்சை மிளகாய் கீராமல் தான் போடணும். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, அந்த கண்ணாடி பதம் வந்தால் போதும். வதங்கும். இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இதோட கொஞ்சமாக புதினா, கொஞ்சம் மல்லித்தழை, ஆ ஒரு ஐம்பது எம்எல் தயிர், ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தக்காளியும் ரொம்ப வதங்கணும்னு கிடையாது, தக்காளி கலர் மாறக்கூடாது. தக்காளி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டுட்டு எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப்பு தண்ணி. நீங்கள் படியில் அளந்துக்கிட்டாலும் சரி, டம்ளரில் அளந்துக்கிட்டாலும் சரி, ஒன்றுக்கு ரெண்டு. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இந்த டைமில் ஒரு நூறு எம்எல் காய்ச்சாத பால் அதையும் ஊற்றிட்டு அரிசி வடிகட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுருங்க.
அரிசியெல்லாம் போட்டாச்சு. உப்பு செக் பண்ணிவிட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அப்படியே மூடிடுங்க. கொஞ்சம் தண்ணி சுண்டணும். அரிசியும் தண்ணியும் ஒன்றா இருக்குது இப்போ. இந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே வேகட்டும். தண்ணியை அந்த சாதம் வெந்துடும், அந்த தண்ணியும் சரியாயிடும். இருபது நிமிஷம் ஆகிட்டு பாருங்க, சாதம் அப்படியே உதிரி உதிரியாக இருக்கா. இந்த டைமில் நெய் சோறுன்னு சொன்னாங்களே, நெய்யே ஊற்றலைன்னு யோசிச்சிருப்பீங்க இன்ன வரைக்கும். இப்போ ஒரு ஐம்பது நெய் அப்படியே ஒரு ஐம்பது நெய் ஊற்றுனா போதும். ரொம்ப ஊற்றுனா திகட்டும். ஊற்றிட்டு ஒரு கிளறு கிளறி அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்து எடுத்து சாப்பிட வேண்டியது தான். சுவையான ஒரு நெய் சோறு ரெடி. நெய் சாதம் ரெடி ஆகிட்டு நம்ம வந்துட்டு கடைசியில் நெய் ஊற்றினா தான் அது டே சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டே ஊற்றுனோம்னா அந்த டேஸ்ட்டு மாறிடும். அதோட ஒரு முட்டை குருமா, சிக்கன், மட்டன் எந்த குருமா, ப்ளைனு, க வெஜிடபிள் குருமா எது வச்சு சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.